நான் பாலாஜி கோயில், கிருஷ்ணன் கோயில் போட்டிருக்கிறேன். மசாலா மூவாயிரம் போச்ச வேணும், நாலாயிரம் போச்ச வேணும். வணக்கம் உறவுகளே, நான் உங்க கௌஷி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? எல்லோருக்கும் எங்கள் குடும்பம் சார்பாக இனிய சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நாங்கள் இப்ப கோயிலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இங்க யூகே டைம் படி பின்னேரம் நாலு முப்பத்தி நாலுக்கு தான் வருஷம் பிறந்தது. அப்ப அதனால பின்னேர பூசைக்கு தான் கோயிலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஆஹ் இன்றைக்கு நான் வருஷத்தினாத்து முறுக்கும் சுற்றினான். அந்த வீடியோவும் உங்களுக்கு பின்னால் அதுல போட்டு விடுறேன், போய் பாருங்க. முறுக்கு எப்படி செய்ததான், உங்களுக்கு ஸ்ரீலங்கன் முறைப்படி முறுக்கு செய்தனான். ரொம்ப நல்ல டேஸ்டான முறுக்கு. வாங்கோ இப்ப கோயிலுக்கு போவோம். இப்ப நாங்க கோயிலுக்கு போற டைம் ஏழு முப்பத்தி ரெண்டுன்னு சொல்ற, நீங்க நம்புவீங்களா? பாருங்க எப்படி இருக்கு வழியில வெளிச்சு பாருங்க. ஏழு முப்பத்தி ரெண்டு, இரவு ஏழு முப்பத்தி ரெண்டு. இப்ப நாங்க கோயிலுக்கு போய் கொண்டு இருக்கிறோம். எப்படி வானம் இருக்குன்னு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. நிலாவை பாருங்க எப்படி தெரிகிறாரு இன்னைக்கு பாருங்க. நிலா இன்னும் இருள இல்லை இங்க. இப்ப சம்மர் படியா சம்மர் துவங்கிட்டு தானே, அப்ப இருள இல்ல. கோயிலுக்கு இப்ப போய் கொண்டு இருக்கிறோம் நாங்கள். நீங்கள் எல்லோரும் எப்படி வருஷம் கொண்டாடுவீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு புத் நியூ இயர் எப்படி போச்சு, எப்படி ஹாப்பியா என்ஜாய் பண்ணீங்களா அப்படின்னு எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. இன்றைக்கு இந்த ஆளை கார் சீட்ல நாங்கள் கட்டிட்டோம் போட்டு, அவருக்கு புது உடுப்பெல்லாம் போட்டு, அவருக்கு கொஞ்சம் தடிமன். கோயிலுக்கு போவோம் வருஷம் என்று சொல்லி வலிக்கிட்டுட்டோம்.
யாரும் கமெண்ட் பண்ணுறாங்களோ? கமெண்ட் பண்ணுங்களோ?
எனக்கு யாரும் கமெண்ட் பண்றல தான். கமெண்ட் பண்ண சொல்லி சொன்னாதானே பண்ணுவீனம். எப்படி இருக்கு என்று அவர் கேட்கிறார் பாருங்க. கமெண்ட் பண்றீங்களா உங்களுக்கு யாரும்? யாருமே கமெண்ட் பண்றதில்லை. இந்த வீடியோக்களும் பெருசா யாருமே பாக்குறதும் இல்லை. ஆனா எனக்கு சப்ஸ்கிரைபர் எவ்வளவு பேர் வந்துட்டு சொல்லுங்க பாப்போம். ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கிட்ட வந்துட்டோம் சப்ஸ்கிரைபர். ஆனா இந்த வீடியோ பாக்குறது முந்நூறு பேர், முன்னூற்றி ஐம்பது பேர் தான். நீங்கள் எல்லோரும் நக்கல் அடிக்கிறீங்கள் பாருங்க. நியூ இயர் நான் சொல்லுறேன், என்ற சேனல் பாருங்க, கூடிய சீக்கிரம் மனுஷன் ஆயிரும். நானும் ஒரு யூடியூபர் ஆயிடுவேன். அப்ப Kaushika Kaushika please autograph please என்ன நீங்க எல்லாம் கேட்க போறீங்களா நட்ட அப்படித்தானே? நீங்கள் எல்லாரும் இந்த சேனலுக்கு ஆதரவு தந்து என்னை ஒரு யூடியூபர் ஆக்கிடுவீங்க தானே? அந்த நம்பிக்கையெல்லாம் நான் தொடர்ச்சியா வீடியோக்கள் போட்டுக்கொண்டே இருக்கிறேன். பாருங்க நக்கல்களை. உன்னோட சேனல் யாரும் பாக்குறவையோ கமெண்ட் பண்றவையோ எவ்வளவு நக்கல் அடிக்கிறாருண்டு.
நீங்கள் தான் உங்களை உங்களை நம்பித்தான் நான் சொல்றேன். என்ன சேனலை கூடிய சீக்கிரம் நீங்கள் எல்லாரும் மோனிடேஷன் ஆக்கிடுவீங்க நம்புறேன். இந்த நியூ இயர் நியூ இயர் நாத்து சொல்றேன். இந்த சேனலை ஆரம்பிச்சும் இப்போ ஒன் இயர் ஆயிட்டு. நான் இப்போ ஒரு என்னப்பா போன சித்திரைக்கு தானே ஆரம்பிச்சுதான், போன ஏப்ரல் மந்த் தானே ஆரம்பிச்சேன் நான். ஒன் இயரும் ஆயிட்டு தான். நான் இந்த சேனலை இன்னுமே மோனிடேஷன் ஆகல. எவ்வளவு ஹவர்ஸ் இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். முந்நூறு முன்னூற்றி தொண்ணூறு ஹவர்ஸ் தான் போயிருக்கு இவ்வளவு நாளைக்கு. மூவாயிரம் போச்ச ஹவர்ஸ் வேணும், நாலாயிரம் போச்ச ஹவர்ஸ் வேணும், இன்னும் ஒன்றும் ஆகல. வீடியோக்கள் நான் ஒரு ஐநூறு வீடியோ கிட்ட போட்டேன். நம்பிக்கை தானே வாழ்க்கை. பாப்போம், என்ன சேனலை கட்டாயம் மனுஷன் ஆகும் நம்பி நான் வீடியோ தொடர்ச்சியா போட்டுக்கொண்டே தான் இருப்பேன். நீங்கள் பாருங்க தொடர்ச்சியா ப்ளீஸ். கோயிலுக்கு வந்தாச்சு பாருங்க, நல்ல சனமா இருக்கு கோயில்ல, தெரியுதா? இதுதான் பாலாஜி கோயில், கிருஷ்ணன் கோயில். நாங்கள் போய் உள்ளுக்கு கும்பிட போகிறோம். கும்பிட்டுட்டு வந்து வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். ஏ ஆல்ரெடி நான் வீடியோக்கள் போட்டிருக்கிறேன் இந்த சேனலில். பாலாஜி கோயிலில் உள்ளுக்கெல்லாம் வீடியோக்கள் எடுக்க இயலாது. இவர் கார் பார்க் பண்ண காரை திருப்பிட்டாரு. கோயிலடிக்கு வந்து காரை பார்க் பண்ண மழை கொட்டுதுங்க. என்னது என் காருக்கு திறக்குது இல்ல?
சொல்லுங்க பேர் லொக்கில் இருக்கு போல.
தம்பிக்காக டோரை லொக் போடுறது அங்க
சொல்லுங்க.
இல்ல இல்ல திறக்குது இல்ல.
என்ன
நீங்க திறவுங்க, இல்ல திறவுங்களா நீங்க வெளியில நின்று
தொகை தையானு
திறக்க தெரியாது எனக்கு. கோயிலுக்கு வந்துட்டோம். கோயில் வந்த உடனே மழை பெய்துட்டுது. அவங்க முன்னுக்கு போறாங்க. ஓகே, நான் கோயில் எல்லாத்தையும் கும்பிட்டுட்டு வந்துட்டு உங்களுக்கு வீடியோவை தொடர்றேன்னா பாய். ஓகே, கோயில் எல்லாம் நல்லபடியா கும்பிட்டாச்சு. இப்ப நியூ இயர் நாத்து நாங்க நல்லா காத்தடிக்குது பாருங்க. கோயில் கும்பிட்டு இப்ப நாங்க நியூ இயர் நாத்து கடையில போய் சாப்பிட போறோம். ஏதாவது தோசை அப்படி சாப்பிடுவோம்னு சொல்லி பிளான்ல இருக்கிறோம். பயங்கர காத்தும் மழையுமுங்கோ. ஓகே, ரெஸ்டாரண்ட்டுக்கு இப்போ போக போறோம். சாப்பிட வாங்கோ நீங்களும் எங்களோட. கடைக்கு வந்தாச்சு சாப்பிட போக. மசாலா டீ ஆர்டர் பண்ணேன். நான் எப்படி கொதிக்குதுன்னு பாருங்க. டீ இங்க ஒரு ஆள் ஊத்த கஷ்டப்படுகிறது.
இந்த எல்லாம் சாப்பிட்றாங்க அச்சம்.
கடைக்கு வந்திருந்தாச்சு. நான் வடையும்
இறால் அடிக்கிறாங்களா? இறால் பண்றாங்க.
வடையும் பழனி முறுக்கு. வடை வந்துட்டுது, சில்லி பன்னீர், பூரி மசாலா. சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்ப வீட்டை போறோம். நல்லா தோசை கட்டில நல்லா சாப்பிட்டுட்டு இப்ப நாங்க வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். இந்த வீடியோல நான் இப்ப முறுக்கு சுடுறதும் உங்களுக்கு போட போறேன். அதையும் போய் நீங்க பார்த்துட்டு வாங்கோ, எப்படி வருஷத்துக்கு நான் முறுக்கு சுட்டினான்னு சொல்லிண்டு. இது எங்களுடைய அம்மான ரெசிபி முறுக்கு சுட்டிருக்கிறேன், அதையும் போய் பார்த்து கொண்டு வாங்கோ.
நியூ இயர் அண்டு தமிழ் புத்தாண்டு கொஞ்சம் முறுக்கு சுடுவோம் என்று சொல்லி ஒரு இந்த இந்த சில்வர் பனியால் அரை கப் உளுந்தெடுத்து ஊற வச்சிருக்கிறேன். அதோட ரெண்டு மிளகாய் பொருள் உரைப்புக்கு உங்களுக்கு அகலின்னு கொடுக்குறப்படியே நான் உரைப்பு கொஞ்சம் போட இல்லை, கொஞ்சம் உளுந்து முறுக்கு சுடுவோம் என்று சொல்லிண்டு. இது எங்களுடைய அம்மாண்ட ஸ்பெஷல் உளுந்து முறுக்கு. எங்களுடைய அம்மா எப்பவும் என்ன செய்வா வேண்டாம், மாவுல செய்ய மாட்டா. அப்படி உளுந்துல ஊற போட்டுட்டு அவிச்சமாக இருக்கலாம், அவிச்ச கோதுமை அதில் இப்போ பா ஒரு கப் உளுந்து போட்டு அதுக்கு ரெண்டு கப் அவிச்சமாக கலந்து மிளகு சீரகம் அதெல்லாம் அரைச்சி போட்டு சத்து மிளகாயம் போட்டு டக் பண்ணி முழு நல்லா முறுக்கு செய்வா. நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதைத்தான் நான் இன்றைக்கு ட்ரை பண்ண போகிறேன். உங்களோட சேர்ந்து சொல்லுவோம்னு சொல்லி இந்த இந்த கப்பால் பாதி கப் போட்டுக்கிறவங்க வந்து பிறகு நான் ஒரு கப் அவிச்சமாக போட போகிறேன். அவிச்சமாக போட்டு உளுந்து முறுக்கு செய்ய போகிறேன். சும்மா நியூ இயருக்கு ஒன்றும் செய்யாமல் என்னென்னு இருக்கிறேன்னு சொல்லி ஓகே செய்வோம்னு சொல்லி வலிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு நான் நீ நியூ இயருக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்து அதோட ஜாயின் பண்ணுறேன் பாருங்கோ. உளுந்து ஊறிட்டது. நான் ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஊற வச்சு நான் இப்போ உளுந்தை நல்லா பசந்து போல் இந்த சத்தல் மிளகாயோட சேர்த்து அரைச்செடுக்க போகிறேன். நான் இந்த கப்பால் தான் உளுந்து அரைக்கப்படுத்த நான். அப்போ அரை இந்த கப்பாலேயே ஒரு கப் அவிச்ச கோதுமை எடுத்து வச்சிருக்கிறேன். உளுந்தோட உளுந்தரைச்சா பிறகு உளுந்தோட சேர்த்து இதை சேர்த்து குழைக்க போகிறேன். அதுக்காக தான் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வாங்க நாங்கள் உளுந்தை அரைச்சிட்டு வருவோம். உளுந்தை நல்லா ப பசந்து கணக்காக அரைச்சி எடுத்துட்டு பாருங்க. சிவப்பாக இருக்கிறது காரணம் சத்தல் மிளகாய் போட்டு அரைச்சபடி. ஆனால் ரெண்டு சத்தல் மிளகாய் தான் போட்டு நான். கொஞ்சம் உரைப்பாயும் இருக்கணும், உரைப்பில்லாமாயும் இருக்க வேணும். அதுக்காகத்தான் எங்கள் நான் மா எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த மாவுக்குள்ளே இப்போ நான் இங்கே பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் நச்சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்து வச்சிருக்கிறேன். இதையும் இதோட சேர்ந்து கலக்க போகிறேன். தேவையான அளவு உப்பும் போட போகிறேன்.
எல்லாத்தையும் இப்போ இந்த மாவுக்குள்ளேயே ஒன்றடியாக மிக்ஸ் பண்ணி போட்டு தான் உளுந்த இதுக்குள்ளே விட்டுட்டு கொஞ்சம் தேங்காய் பால் தான் இது குழைக்க போகிறேன். தேங்காய் பாலில் உளுந்து குழைக்கக்குள்ள ரொம்ப நல்லா இருக்கும். மறந்துட்டேன்னு சொல்கிறதுக்கு எள்ளு இருந்தாலும் எள்ளு போடுங்கோ. இன்றைக்கு இந்த அவசரத்தில் எள்ளை வாங்க மறந்து போனேன். இவர்கிட்ட சொல்ல இவரும் வாங்கி கொண்டு வரையில. நான் இப்போ சும்மா ஒரு இங்கே பாருங்க தேங்காய் பால் சும்மா அந்த கையில் இருந்த மா கொட்டுது, ஓ சாரி, தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிறேன். உளுந்தை போட்டு தேங்காய் பாலை விட்டு விட்டு தான் குழைக்க போகிறேன். இப்போ உளுந்தை ஃபுல்லாக இந்த உளுந்தை இதுக்குள்ளே வலிச்சு போடுவோம். நான் இப்போ உளுந்தையும் இதுக்குள்ளே வலிச்சு போட்டுட்டேன். நான் அம்மாட்ட கேட்டேன், அம்மா எப்படி அம்மா முறுக்கு சுடுறதுன்னு. அம்மா இப்படித்தான் நான் சுடுறேனான்னு சொல்லி தந்தா. நான் முதல் ஒருக்கா பச்சை தண்ணியில் உளுந்து குழைச்சி உங்களுக்கு போட்டிருப்பேன். இப்போ அம்மா சொன்ன மாதிரி கொஞ்சம் தேங்காய் பால் விட்டு உளுந்தை நாங்கள் புளிஞ்சு எடுக்கக்கூடிய பதத்தில் குழைச்சி எடுப்போம் நாங்கள் முறுக்கு மாவை. நல்லா முறுக்குமா பாருங்க, நான் குழைச்செடுத்துட்டு நல்லா புளிகிற பதத்துக்கு குழைச்செடுத்துட்டேன். நான் இந்த மூன்று அச்சு போட்ட முறுக்கு தான் சுட போகிறேன். இங்கால எண்ணெயும் கையோட கொதிக்க வச்சுட்டேன். எண்ணெய் கொதிக்கட்டும். முறுக்கு அப்படியே ரெக்டாயே புளிஞ்சு புளிஞ்சு நாங்கள் விட போகிறோம். பாருங்க, முறுக்கெல்லாம் சுட்டுட்டேன். ரெக்டாக தான் சுட்டு புளிஞ்சு போட்டிருக்கிறேன். உங்களுக்கு நான் இந்த கோப்பையிலையும் இப்படி புளிஞ்சு புளிஞ்சு எப்படி புளிகிறதுன்னு சொல்லி காட்டுறேன். இப்போ ரெக்டா போட்டிருக்கிறேன் பாருங்க. பிளேட்லையும் சும்மா சுத்தி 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 வட்டமா போட எடுத்துறது போட ஈஸியா இருக்குன்றதுக்காக அந்த செட் புழிஞ்சு கொண்டு இருக்காரு. திருப்பி விடணும். உளுந்து கொஞ்சம் லேஸ்ல அவியாது. சில பேர் இந்த குக்கர்ல வச்சு உளுந்து அவிச்சு அதோட கொதமாவு அரிசி மாவு கலந்து முறுக்கு சுடுறவ. நான் இது அவிச்ச கோதுமை மாவுல சுடுறேன். நான் மீடியம் ஃப்ளேம்ல தான் முறுக்க வச்சிருக்கிறேன். ஏன்னா டக்குண்டு உள்ளுக்குள்ள வேகாம இருக்கும், மேலே பார்த்தா கருகி போயிடும். அதனால மீடியம் ஃப்ளேம்ல தான் வச்சு சுட்டு கொண்டிருக்கிறேன். இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கின பிறகு முறுக்கு இறக்க சரியா இருக்கும். முறுக்கு பாருங்க, ஒரு செட் புளிஞ்சு வச்சிருக்கிறேன், ஒரு செட் இங்க போட்டேன் போயிடத்துக்கு. நான் முதல் போட்டது இறக்கிட்டேன் பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க எப்படி இருக்கு. நாங்க சத்தம் கேக்குதா? உடைஞ்ச சத்தம் செம்ம டேஸ்டா இருக்கு. இப்ப என்னுடைய மகனுக்கும் கொடுத்துட்டேன். அவர் அங்க சாப்பிட்டு கொண்டிருக்கிறாரு. வாங்க காட்டுறேன். It's yum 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 yum. It's nice. பாருங்க, சத்தம் கேக்குது அவர் சாப்பிடக்குள்ள.
ரொம்ப குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் பால் விட்டதான ஹெல்த்தி உளுந்து அதோட நல்லா இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவினம். ஓகே, தோசை கடையில் போயிட்டு நல்லா தோசை பூரி எல்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ வீட்டை வந்துட்டோம். நீங்களும் அந்த முறுக்கு வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் கமெண்ட் தாங்க. இன்னும் ஒரு முறை உங்கள் அனைவருக்குமே இனிய சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நான் உங்க கௌஷி. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். Thank you all. Bye bye.